நம்ம இளைஞர்களுக்கு பொதுத்தளங்கள் பயன்படுத்தக்கூடிய நம்ம இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வீ அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு உணருங்க. இதெல்லாம் வந்து த தயவு செஞ்சு போட்டு விட்டு பொதுத்தளங்களை பரப்பிக்கிட்டு அதுவும் தம்பி தீபக் பாண்டியனோட பேரை வந்து கலங்கப்படுத்தாதீங்கன்றதை நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா, தம்பி தீபக் பாண்டியன் ஒரு காலத்தில் ஆயுதம் எடுத்திருந்தாலும் அதற்கப்புறம் என்ன செஞ்சுட்டாப்புல, தம்பி எல்லாத்தையுமே நல்லா படிங்க, மது பழக்கத்துலேருந்து வெளியில் வாங்கன்னு தான் சொன்னதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் அவரோட உயிர் வந்து இந்த மாதிரி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தவிர்த்து வந்து அதற்கு முன்ன அவர் ஆயுதம் எடுக்கும் போதெல்லாம் இந்த சூழல் நடக்கலை. அப்போ உண்மையிலே தம்பி தீபக் பாண்டியனோட கொள்கையை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் வந்து தயவு செஞ்சு தீபக் பாண்டியனோட தம்பிகள் தொடரும், இது ஆரம்பம் அப்படின்ட்டு இந்த மாதிரியான தவறான செய்திகளை தேவையில்லாமல் தம்பியோட பேர், அதாவது இறந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு கடவுளாக இறைவனாக இறைவனோட இறைவனாக சேர்ந்த ஒரு தம்பியோட பேரை வந்து தயவு செஞ்சு instagramமில் பதிவு செஞ்சு தம்பி தீபக் பாண்டியனோட பேரை வந்து கெடுக்காதீங்க அப்படின்றத நம்ம இளைஞர் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த செய்தி இப்போ தான் சமீபத்தில் ஒரு பதினஞ்சு நிமிடங்களுக்கு முன்னாடி நான் பார்த்தேன் வலைதளங்களில். மெயினாக இந்த instagramமில் பதிவு செய்யக்கூடிய இளைஞருக்காண்டி தான் நான் பதிவு செய்கிறேன். இது சம்மந்தமான காணொலி தான் நான் இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்துருப்பேன், இன்ட்ரோ கொடுத்துருப்பேன், அது சம்மந்தம் நான் பேசியிருக்கேன். இதை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் வீடியோ போட்டேன், ஆனால் பதிவு செய்ய முடியாத நேரம். இப்போ ஏன் நான் அதுக்கு முன்னாடி இந்த ஆடியோ போடுறேன் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் பொது அமைதியை குந்த வைக்கும் வகையில் வகையில் ஜாதி பேரை சொல்லி வீடியோக்களை பதிவேற்றம் செய்பவர் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத வந்து நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த instagram பக்கத்தில் போய்கிட்டு தேவையில்லாமல் தம்பி தீபக் பாண்டியனோட புகைப்படத்தை போட்டுக்கிட்டு பழிக்கு பழி தொடரும் அப்படிங்கிறதும் இந்த கத்தியை காட்டுறதெல்லாம் வேணாம். தயவு செஞ்சு நம்ம இளைஞர்கள் வந்து நல்வழிப்படுத்தணும்னு எவ்வளோ நாங்கள் வந்து கருத்துக்கள் வந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். தொடர்ந்து நம்ம இளைஞர்கள் வந்து instagram பக்கங்களில் போனாலே இந்த செய்தியை போடுறதுங்கிறது ஒரு மன வருத்தம் அளிக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அது சம்மந்தமாக காணொலி தான் இப்போ நான் பதிவு செஞ்சுருக்கேன். இது நான் நேற்றைக்கு முன்தினம் பதிவு செஞ்சேன், பாருங்கள். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த காணொலி எதற்காக, அதுவும் கட்டடம் வேலை பார்க்குற இடத்துல இந்த காணொலி வந்து பதிவு செய்கிறேன்னா, நம்ம இளைஞர் ஒரு சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கணும். அது மாயாண்டின்ற ஒரு நபர் வெட்டி படுகொலை வந்து செய்யப்பட்டார் நீதிமன்ற வளாகம் முன்பு வந்து. அதை நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள்லாம் இன்றைக்கி instagramமில் தம்பி தீபக்கோட பெயரை பயன்படுத்திக்கிட்டு ஒரு சில இளைஞர்லாம் வந்து பதிவு செஞ்சுட்டு வாரீங்க. இப்போ கூட நான் ஏன் இந்த கட்டடத்துலேருந்து பதிவு செய்கிறேன் அப்படின்னா, நான் இந்த வேலையை, அதான் கான்ட்ராக்ட் கூட நம்ம எடுத்து பார்க்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதை வந்து வெளியில் இன்றைக்கி ஆள் கிடைக்கல, அதனால் நம்ம களத்தில் இறங்கி நம்ம வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. ஒரு பக்கம் இந்த வேலை செய்கிறோம், ஒரு பக்கம் சமூகம் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல நம்மளோட ஊடகம் வந்து அந்த இடத்துல போய் நம்ம மக்களுக்கான பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கான ஒரு வேலையை வந்து நம்ம முன்னெடுத்துகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது மாயாண்டின்ற ஒரு நபர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழ்நத்தம் ராஜாமணி படுகொலைக்கு பழிக்கு பழியாக நடந்தால் வந்து சொல்லப்படுது. அது அவங்களோட உறவினர்கள் தான் வந்து இதை வந்து அந்த படுகொலை வந்து செஞ்சது அப்படின்றத இன்றைக்கி எல்லா ஊடகங்களையும் வந்தது, எல்லா ஊடகங்களையும் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் instagram பக்கங்களில் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் அந்த இளைஞரை வெட்டி படுகொலை செஞ்ச அந்த வீடியோ யாரோ ஒருத்தர் வந்து சமூக வலைத்தளங்களில் பரப்பிட்டார் போல இருக்குது. அதை instagram எடுத்து போட்டு தம்பி தீபக் பாண்டியனோட போர்ப்படைகள் அது இதுன்னு எழுதிக்கிட்டு மீண்டும் இது வந்து தொடரும் அப்படின்னு வந்து தேவையில்லாமல் instagram நம்ம இளைஞர்கள் வந்து பதிவு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. அதாவது நம்ம இளைஞர்கள் வந்து இந்த ஆயுத கலாச்சாரங்கள்லேருந்து வெளியில் வரணும், நம்ம இளைஞர்கள் வந்து கல்வி ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ முன்னேறணும் அப்படின்னு வந்து பல கருத்துக்கள் வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். நம்ம எதை தூக்கி வச்சு கொண்டாடுறது, எதை பொதுத்தளங்களில் பரப்புறது, எதை பரப்பக்கூடாதுன்றது தெரியாமல் சிலர் கொண்டாட்டத்துக்காண்டி இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறீங்களா என்னன்னு தெரில, ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏன்னா இந்த சூழல்லையும், அதாவது நான் பார்க்குற வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த வெயில் காலங்கள்லாம் அந்த கம்பியை தொடுறதுக்கு நெருப்பை தொடுற மாதிரி இருக்கும். இந்த சூழலில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் பாதிக்கப்படும் போது ஒவ்வொரு இடத்துல நம்ம போய் நிற்கிறோம். அப்போ நான் ஒரு சாதாரண ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு உங்களுக்காண்டி நம்ம இளைஞர்கள் எப்படியாவது நல்வழிப்படுத்திடலாம் அப்படின்னு நாங்கள் முயற்சிக்கும் போது, ஆனால் நம்ம இளைஞர்கள் வந்து இன்னும் அந்த புரிதல் இல்லாமல் instagram பக்கங்களில் போய்கிட்டு அது வந்து ராஜாமணி படுகொலை செஞ்சனால அவங்க குடும்பத்தார்கள் ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்க, படுகொலை வந்து செஞ்சுருக்காங்க. நேற்று கூட வந்து அது சம்மந்தமாக வக்கீல் வந்து ஒரு கருத்து வந்து பதிவு செஞ்சுருந்தார். அதை நம்ம சேனல் வந்து பதிவு செஞ்சுருந்தேன். நம்ம உறவுகளோட நிறையா பேரோட கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து வேணாம்னே, நமக்கு தேவையில்ல அப்படின்னோன்னா சகோதரர்களோட அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட அந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போட்டோம். அந்த வீடியோ வந்து நீக்கிட்டோம். ஏன்னா சரி உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை நம்ம பதிவு செய்ய வேணாம். அது எதற்காண்டி நான் அந்த வீடியோ பதிவு செஞ்சேன் அப்படின்ட்டு நான் சொல்லிடுறேன். அதாவது இன்றைக்கி காவல்துறை முன்பும் சரி, நீதிமன்ற வளாகம் முன்பும் சரி, கொலைகள் இருந்து தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்கு. நான் அதுக்காண்டி தான் அந்த காணொலி வந்து நான் பதிவு செஞ்சேன். இந்த ஒரு வழக்கறிஞர் வந்து பேசுனது, அந்த உட்காந்து போராட்டம் பண்ணதை நான் பதிவு செஞ்ச காரணம் என்னென்னா, அதாவது இதற்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், அண்ணன் சிங்காரண்ணன் இதே காவல்துறை முன்னாடி தான் மிளகா பொடியை எரிஞ்சு காவல்துறை முன்னாடியே தான் வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டார். அப்போ இதே போல தான் இன்றைக்கி நீதிமன்ற வளாகத்தில் நடந்திருக்கு. அப்போ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் அரங்கேறுது. கா திருநெல்வேலி பகுதி, இந்த திருநெல்வேலி, அந்த தூத்துக்குடி, தென்காசி இந்த மாதிரி பகுதியிலே தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்கு. அப்போ இது காவல்துறை வந்து ஒரு சிறப்பு படை போட்டு இது தடுக்காத அளவுக்கு இதுக்கு இந்த மாதிரி மோட்டிவ் இருக்குது. இப்போ ஒரு கோ கோர்ட்டு முன்னாடி இந்த மாதிரி நடக்குது, ஒரு காவல்துறை பிணைக்கு கூட்டு போகும்போது வழக்குக்கு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது இப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்கு மென்ஷன் பண்ணுறக்காண்டி தான். அதாவது காவல்துறை என்ன பண்ணுது, கா கன்று எதுக்கு வச்சுருக்காங்க? அதான் அன்றைக்கி சிங்காரண்ணன் வந்து அன்றைக்கி அந்த துப்பாக்கி எடுத்து அந்த யாரெல்லாம் வந்து மிளகாய் சொன்ன ஆயுதங்களோட வந்து அண்ணன் சிங்காரண்ணன் படுகொலை செய்ய வந்தாங்களோ அன்னைக்கு அந்த துப்பாக்கி எடுத்து சுட்டிருந்தாங்க அப்படின்னா இது போன்ற அசம்பாவிதங்கள் வந்து நீதிமன்ற வளாகத்திலே இல்லை காவல்துறை முன்னாடியே வந்து நடந்திருக்காது. நேற்று அந்த காவல்துறை இது வழக்கறிஞர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, அதாவது காவல்துறை முன்பே இந்த கொடூர கொலை ஏறிச்சு, அவளோட தலை வந்து சிதைக்கப்பட்டது, அப்போ காவல்துறை காவல்துறை வந்து எதற்காண்டி இந்த கன் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரியான படுகொலை எந்த சமூகத்திலும் நடக்கக்கூடாது, சரிங்களா? ராஜாமணி படுகொலைக்கு அதுக்கு ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்க அவங்க குடும்பம். ஏன்னா அது யாருக்காக இருந்தாலுமே அந்த கோபங்கள் இருக்கும். என்னை பொறுத்தவரை நம்ம இந்த கொலைகளை பழிக்கு பழின்றதை நம்ம ஆதரிக்கிற கிடையாது. என்னை பொறுத்தவரை நான் அதை தான் நான் சொல்லுவேன். அதாவது நம்ம இளைஞர்களுக்கு, பொதுத்தளங்கள் பயன்படுத்தக்கூடிய நம்ம இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வீ அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு உணருங்க.
இதெல்லாம் வந்து த தயவு செஞ்சு போட்டு விட்டு பொதுத்தளங்களை பரப்பிக்கிட்டு அதுவும் தம்பி தீபக் பாண்டியனோட பேரை வந்து கலங்கப்படுத்தாதீங்கன்றதை நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா தம்பி தீபக் பாண்டியன் ஒரு காலத்தில் ஆயுதம் எடுத்திருந்தாலும் அதற்கப்புறம் என்ன செஞ்சுட்டாப்புல தம்பி எல்லாத்தையுமே நல்லா படிங்க, மது பழக்கத்துலேருந்து வெளியில் வாங்கன்னு தான் சொன்னதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் அவரோட ஒரு உயிர் வந்து இந்த மாதிரி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தவிர்த்து வந்து அதற்கு முன்ன அவர் ஆயுதம் எடுக்கும் போதெல்லாம் இந்த சூழல் நடக்கலை. அப்போ உண்மையிலே தம்பி தீபக் பாண்டியனோட கொள்கைகளை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் வந்து தயவு செஞ்சு தீபக் பாண்டியனோட தம்பிகள் தொடரும், இது ஆரம்பம் அப்படின்ட்டு இந்த மாதிரியான தவறான செய்திகளை தேவையில்லாமல் தம்பியோட பேர், அதாவது இறந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு கடவுளாக இறைவனாக இறைவனோட இறைவனாக சேர்ந்த ஒரு தம்பியோட பேரை வந்து தயவு செஞ்சு instagramமில் பதிவு செஞ்சு தம்பி தீபக் பாண்டியனோட பேரை வந்து கெடுக்காதீங்க அப்படின்றத நம்ம இளைஞர்கிட்ட வந்து ரொம்ப தாழ்மையாக வந்து கேட்டுக்கிறேன். அதனால் வந்து இது போன்ற படுகொலைகள் வந்து தொடர்ந்து அரங்கேறக்கூடாது. மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், இந்த திருநெல்வேலி காவல்துறை கண்காணிப்பாளர்களாகட்டும் இதுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். தொடர்ந்து அந்த பகுதியெல்லாம் ஒரு பதட்டமான சூழல் வந்து ஏற்பட்டுகிட்டு இருக்குது. சாதி ரீதியாக படுகொலை நடக்குது, நிறையா விஷயங்கள் ரீதியாக வந்து படுகொலை வந்து நடக்குது. ஸோ அதெல்லாம் தடுக்கப்படணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்து வந்து பேசுகிறேன். மீண்டும் நம்ம இளைஞர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, தயவு செஞ்சு தேவையற்ற விஷயங்கள்லாம் வந்து பொதுத்தளங்களை வந்து பரப்பாதீங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி instagramமில் பதிவு செய்கிறனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது மற்றவங்களை வந்து வெறுப்புணர்வு வந்து ஏற்படுத்தும். ஒரு சில பேர்கிட்ட நம்ம வந்து வாட்ஸ்அப் தளங்களை பேசும்போது நம்ம சொல்கிறோம், இதே தானே தீபக் பாண்டியன் படுகொலை செய்யும்போது அவங்க வந்து அந்த வெட்டினதை வந்து ஓயாம instagramமில் அதெல்லாம் போட்டு பரப்புனாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அடுத்தவன் செய்வதை பார்த்து மறுபடியும் அதே மாதிரி செய்கிறது வந்து பெருசு கிடையாது. ஸோ அது வந்து என்னை பொறுத்தளவு தவறு, சரிங்களா? அவர்களுக்கு தான் புரிதல் இல்லை அப்படின்னா நமக்கு அந்த புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம இளைஞர்கள் வந்து நல்வழிக்கு வாங்க, நல்ல விஷயங்களை வந்து பண்ணுங்கள், சரிங்களா? இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டும் நம்ம மக்கள் பாதிக்கப்படும் போது நம்ம நிற்கிறோம் அப்படின்னா உங்களுக்காண்டி தான் குரல் கொடுக்க நிற்கிறோம். அதனால் வந்து முடிஞ்ச மட்டும் நல்லதை செய்யுங்க, சரிங்களா? ஆயுதங்கிற கலாச்சாரத்துலேருந்து மாறி தயவு செஞ்சு அறிவு சார்ந்த கலாச்சாரங்களுக்கு வாங்க. தயவு செஞ்சு இளைஞர்கள் வந்து வீணாக உங்களோட வாழ்க்கையை சீரழிக்காதீங்க. ஏன்னா instagramமில் நீங்கள் பதிவு செய்கிறீங்க, திடீர்னு அதை காவல்துறை வந்து எடுத்து தேவையில்லாமல் உங்கள் மேலே வந்து வழக்கு பதிவு செஞ்சு அது ஒரு சிக்கல் வரும். இது தேவையா அப்படின்றத நம்ம இளைஞர்கள் உணருங்கன்ற கேட்டுக்கிட்டு மீண்டும் அடுத்த காலையில் சந்திக்கிறேன். நன்றி.